mumbai indians அணியில் இப்படி ஒரு பந்து வீச்சான்ற மாதிரி எல்லாருமே இன்னைக்கு ரொம்பவே நல்லா விளையாண்டாங்க. அவங்களோட வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது எதுன்னு தெரியுமா? அதை இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஐபிஎல் தொடர் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. இதுல இன்று மும்பை வான்கடே மைதானத்தில் நடந்த போட்டியில mumbai indians அணியும் kolkata knight riders அணியும் மோதினாங்க. முதல் ரெண்டு போட்டியிலையுமே தோல்வி அடைஞ்ச மும்பை அணி இந்த போட்டியில வெற்றி பெற்றே ஆகணும், அஞ்சு தடவை கப்பு வாங்கின டீம்டா நாமன்ற மாதிரி தான் களத்துக்கு வந்தாங்க. டாஸ் வின் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் பவுலிங்கை தேர்வு செஞ்சாரு ஹர்திக் பாண்டியா. கடந்த போட்டிகளில் மொக்கையா பந்து வீசின பவுலர்ஸ் இன்னைக்கு ரொம்பவே நல்லா பவுலிங் பண்ணாங்க. kolkata knight riders அணி குயின்டன் டி காக், சுனில் நாராயண், ரஹானேன்னு அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்தாங்க. ஐந்தாம் வரிசையில வெங்கடேஷ் ஐயர் களமிறங்கினாரு. மூன்று விக்கெட்டுகள் இழந்த நிலையில பொறுப்பா ஆட வேண்டிய கட்டாயத்துல இருந்தாரு. ஆனா அவர் ஆறாவது ஓவர்ல தீபக் சகார் பந்து வீச்சில் கேட்ச் கொடுத்து ஆட்டம் இழந்தாரு. வெங்கடேஷ் ஐயர் ஒன்பது பந்துகள்ல மூணு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாரு. மறுபுறம் அங்குரிஸ் ரகுவான்சி விக்கெட் வீழ்ச்சிக்கு இடையே அதிரடியா ஆடி வந்தாரு. அவர் பதினாறு பந்துகள்ல இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்த நிலையில ஹர்திக் பாண்டியாவோட பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தாரு. இப்படி அடுத்தடுத்த வீரர்கள் எல்லாம் ஆட்டம் இழந்து பதினாறு புள்ளி இரண்டு ஓவர் முடிவுல எல்லா விக்கெட்டையும் இழந்தது கே கே ஆர் அணி. நூத்தி பதினாறு ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. இந்த போட்டியில அறிமுக வீரரா mumbai indians அணியில களம் இறங்கின இருபத்தி இரண்டே வயதான அஸ்வனி குமார் கே கே ஆர் பேட்ஸ்மேன்களை பதற விட்டாருன்னே சொல்லலாம். மொத்தமா மூணு ஓவர் மட்டுமே வீசின அவரு இருபத்தி நான்கு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து ரஹானே, ரிங்கு சிங், மணிஷ் பாண்டே, ரசல்னு நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. கடந்த முறை அறிமுக வீரராக களமிறங்கின விக்னேஷ் புதூர் மாதிரி இவரும் பந்து வீச்சில் மிரட்டி விட்டாரு. கடப்பார பேட்டிங் டீம்னு சொல்லிட்டு கெத்து காட்டின MI FANS இனிமே கடப்பார பவுலிங் டீம்னு கெத்து காட்டுவாங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு அவங்களோட பவுலிங் இருந்துச்சு. நூத்தி பதினேழு ரன்கள் எடுத்தா வெற்றின்ற எளிய இலக்கோட எம்ஐ பேட்டிங்கை தொடங்கினாங்க. mumbai indians அணியோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன்களா ரோஹித் சர்மா மற்றும் ரயான் ரிக்கல்டன் களமிறங்கினாங்க. பன்னெண்டு பந்துல பதிமூணு ரன் மட்டுமே எடுத்து ரோஹித் சர்மா அவுட் ஆக, என்னடா இது எல்லா மேட்ச்லும் இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி ரோஹித் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் சோகமாக உட்காந்துருந்தாங்க. ஆனால் அடுத்து வந்த will Jacks Rickelton கூட ஜோடி சேர்ந்தாரு. கேகேஆரோட பந்து வீச்சை பொல பொலன்னு பொழந்தாரு ரிக்கல்டன். இதுக்கடையில ஜாக்ஸ் அவுட் ஆக சூரியகுமார் யாதவ் வந்தாரு. ரிக்கல்டன் கூட சேர்ந்து மும்பை அணியை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போனாரு. அதன்படி ரிக்கல்டன் நாற்பத்தொரு பந்துல அறுபத்தி எட்டு ரன்களும் சூரியகுமார் யாதவ் ஒன்பதே பந்துல இருபத்தி ஏழு ரன்களும் எடுத்திருந்தாங்க. அந்த வகையில எட்டு விக்கெட் வித்தியாசத்துல mumbai indians அணி ஃபர்ஸ்ட் வெற்றியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க.